தம்பி, படம் எப்படி இருந்துச்சு கிளைமாக்ஸ் வரைக்கும்?
ஆ படம் சூப்பரா இருந்துச்சுங்கண்ணா. கிளைமேக்ஸ் வரைக்கும் தரமா இருக்குதுங்க.
அப்படிங்களா?
குடிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பா கருத்தா இருக்குங்க.
நன்றி நன்றி நன்றி.
படம் பயங்கரங்க.
இவருக்குன்னு இந்த படங்க. ஆனா இது
படம் வேற லெவல், கிளைமேக்ஸ் அல்டிமேட்.
குடிக்கிறத பத்தி அந்த படம்.
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு மக்கள் காப்போம். சரி, நல்லா இருக்கு தல. சரிங்களா?
எப்படி இருந்துச்சு?
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சூப்பரான படம், அருமையான படம்.
நன்றி நன்றி. எப்படி இருந்துச்சு?
சூப்பரான படம்ண்ணா.
தம்பி?
சார் சூப்பருங்க.
சூப்பரா?
சூப்பருங்க.
ஆனா நீங்க பண்ண முடியாதது
சாஸ் காட்டுங்க.
நாங்களே பண்ண முடிஞ்சாலுமே உங்களால, அதாவது நாங்க பண்ண முடியாது, நீங்க பண்ணி இருக்கிறீங்க.
நன்றி நன்றி.
நல்லது.
பேட்டி எடுக்கணும்னு நினைச்சா அப்புறம் நீங்க இப்படி பண்றீங்கண்ணா.
என்னாச்சு?
கோச்சுட்டுங்கண்ணா.
லைட் லைட் சொதப்பிட்டீங்க.
சூப்பர்ண்ணா, படம் வேற லெவல்ண்ணா.
சரிங்களா? செகண்ட் கொஞ்சம் லைட்டா சொதப்ப மாதிரி இருந்துச்சுங்க. ஆனா நல்லா தான் இருந்துச்சு. ஆனா கடை அந்த இந்த சரக்குங்கிற விஷயத்த வந்து அதை எடுக்காம விட்டுருக்கணும். ஆனா எடுத்தீங்க. சரி பரவாயில்ல, அதை பத்தி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நல்லா தான் இருந்துச்சுங்க. ஆனா இது இந்த பத்தி பிரச்சனை எடுக்க கூடாதுங்க. ஏன்னா மக்கள் வந்து எல்லாரும் வந்து அது இதை அது இல்லாம யாரும் இருக்க மாட்டாங்க. அதை ஒழிக்க நினைச்சாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆஹ் அது வந்து நீங்க கரெக்டா இது பண்ணிக்கோங்க.
என்ன சொல்றீங்க?
லைனே போடுங்க.
ஆ.
கண்டிப்பா நல்லா இருந்துச்சு. நம்ம அதுக்கு நல்ல ஒரு எதிர்ப்பா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து சமூகத்துக்கு எடுத்து உரையாற்றுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு படம் வந்து முன்னுதாரணமா இருக்கு. அதுல குயிலுங்கிற ஒரு படம் நிறைய அரசியல் காலகட்டத்துல இப்பெல்லாம் நிறைய மதுக்கு இப்போ ஒரு டிஜிபி பேசினாரு, ஆறு மதுபான கடையை ஒழிச்சாரு. ஒழிச்சு அவர் அவரை வந்து அவர்கிட்ட இருந்து கார் எல்லாம் புடுங்கினாங்க. அந்த மாதிரி அரசியல் நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு வந்து நல்லா இருந்துச்சுன்னா குயிலி படம் எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குன்னா இன்னும் மேலும் மேலும் வளரணும். கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் என்னைக்கும் இருக்கும். ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி நன்றி தம்பி.
தேங்க்யூண்ணா. Thank you.